Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 14 நாடுகளுக்கு புதிய வரி உயர்வு பட்டியலை வெளியிட்ட ட்ரம்ப். நைஜீரியாவில் வீதி விபத்து, 21 பேர் உயிரிழப்பு. 20 போர் விமானங்களை அனுப்பி ஏமனில் குண்டுமழை பொழிந்த இஸ்ரேல், தக்க பதிலடி கொடுத்த ஹவுதிகள். டெக்சாஸ் வெள்ளம் பலி எண்ணிக்கை 104 உயர்வு. கென்யாவில் அரசுக்கு எதிராக கிளர்ச்சி, 11 பேர் சுட்டுக் கொலை. ட்ரம்பின் அச்சுறுத்தலுக்கு ஒன்று சேர பதிலடி கொடுத்த ரஷ்யா, சீனா. வடக்கு காசாவில் 19 இஸ்ரேலிய வீரர்கள் உயிரிழப்பு, இஸ்ரேலுக்கு தக்க பதிலடி கொடுத்த ஹமாஸ். ஆயிரக்கணக்கான ஏவுகணை ட்ரோன்களை தயாரித்த ஈரான். உக்ரைன் மீது ரஷ்யா சரமாரியான ட்ரோன் தாக்குதல். கான்யூனிஸில் இஸ்ரேலிய படைகள் மீது சரமாரியான ஏவுகணை தாக்குதல். நெதன்யாகு கைது செய்ய வேண்டும், நியூயார்க் மேயர் தெரிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். ஜப்பான் மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகளுக்கு 25% வரி விதிக்கப்படுவதாக அறிவித்த சில மணி நேரங்களில் மேலும் 12 நாடுகளுக்கு வரிகளை உயர்த்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மியன்மார், தென்னாப்பிரிக்கா, மலேசியா, பங்களாதேஷ், தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு வரிகளை அவர் உயர்த்தியுள்ளார். தென்கொரியா மற்றும் ஜப்பானுடன் மியன்மார் மற்றும் லாவோஸில் இருந்து வரும் பொருட்களுக்கு 40% வரி, தாய்லாந்து மற்றும் கம்போடியாவிலிருந்து வரும் பொருட்களுக்கு 36%, செர்பியா மற்றும் பங்களாதேஷிலிருந்து வரும் பொருட்களுக்கு 35% வரி, இந்தோனேசியாவுக்கு 32% வரி, தென்னாப்பிரிக்காவிலிருந்து வரும் பொருட்களுக்கு 30% மற்றும் மலேசியா மற்றும் துனிசியாவிலிருந்து வரும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கும் திட்டங்களை ட்ரம்ப் வகுத்துள்ளார். வரிகளை அறிமுகப்படுத்துவது அமெரிக்க வணிகங்களை வெளிநாட்டு போட்டியிலிருந்து பாதுகாக்கும் மற்றும் உள்நாட்டு உற்பத்தி மற்றும் வேலைகளை அதிகரிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்த நடவடிக்கைகள் அமெரிக்காவில் விலைகளை உயர்த்தும் மற்றும் வர்த்தகத்தை குறைக்கும் என்று பொருளாதார வல்லுநர்கள் கூறுகின்றனர். ட்ரம்பின் வரி அறிவிப்புடன் அமெரிக்காவின் மூன்று முக்கிய பங்கு குறியீடுகள் நேற்று சரிவடைந்துள்ளன. குறிப்பாக டொயோட்டோவின் அமெரிக்காவில் பட்டியலிடப்பட்ட பங்குகள் 4% சரிந்தன. அமெரிக்க வர்த்தக தரவுகளின்படி ஜப்பான் கடந்த ஆண்டு அமெரிக்காவிற்கு 148 பில்லியனுக்கும் அதிகமான பொருட்களை அனுப்பியதுடன் இது அமெரிக்காவின் 5வது பெரிய இறக்குமதி விநியோகஸ்தராக மாறியுள்ளது.
நைஜீரியாவின் வடமேற்கு கானோ மாகாணத்தில் ஏற்பட்ட வீதி விபத்தில் 21 பேர் உயிரிழந்தனர். இதுகுறித்து மத்திய வீதி பாதுகாப்பு படை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, ஜாரியா கானோ நெடுஞ்சாலையில் பயணிகளை ஏற்றிச் சென்ற வர்த்தக வாகனமும் கனரக ட்ரக்கும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. போக்குவரத்து விதிகளை மீறி வர்த்தக வாகன சாரதி எதிர் திசையில் வாகனத்தை இயக்கியதால் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இதில் 19 ஆண்கள் மற்றும் 2 பெண்கள் உயிரிழந்தனர். மூவர் மட்டுமே காயங்களுடன் உயிர் பிழைத்தனர் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏமனில் ஹவுதிகள் வசமுள்ள பகுதிகளில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. 20 போர் விமானங்களை பயன்படுத்தி 50க்கும் மேற்பட்ட குண்டுகள் வீசப்பட்டன. இத்திங்கட்கிழமை காலை நடத்தப்பட்ட தாக்குதலில் ஏமனில் உள்ள 3 துறைமுகங்கள் மற்றும் ராஸ் காதிப் மின் நிலையத்தை இஸ்ரேலிய இராணுவம் குறிவைத்தது. இதற்கிடையில் ஹவுதிகள் இஸ்ரேல் மீது தக்க பதிலடி ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்துள்ளனர். செங்கடலில் ஹவுதிகள் நடத்திய தாக்குதலில் கிரீஸ் நாட்டுக்கு சொந்தமான மேஜிக் சீஸ் கப்பல் சேதமடைந்தது. தீப்பிடித்து எரிந்ததால் கப்பலை கைவிட்டு ஊழியர்கள் தப்பினர். கையெறி குண்டுகளை பயன்படுத்தி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. வெடிபொருட்கள் நிரப்பப்பட்ட ட்ரோன் படகுகளும் கப்பலில் வீசப்பட்டன. முன்னதாக ஞாயிற்றுக்கிழமை ஒரு பிரிட்டிஷ் கப்பலும் தாக்கப்பட்டது. பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் தனது ஆக்கிரமிப்பை நிறுத்தாவிட்டால் செங்கடலை முற்றுகையிடுவதாகவும் ஹவுதிகள் சபதம் செய்துள்ளனர். அத்துடன் நவம்பர் 2023 முதல் ஜனவரி 2025 வரை இப்பகுதியில் 100க்கும் மேற்பட்ட கப்பல்களை ஹவுதிகள் தாக்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் டெக்சாஸில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் இதுவரை 104 பேர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் பலர் மாயமாகியுள்ளனர். கெர் கவுண்டியின் சராசரி ஆண்டு மழைப்பொழிவில் 1/3 மழை, அதாவது 30 சென்டிமீட்டர் மழை ஒரே இரவில் பெய்துள்ளதே நிலைமை மோசமாக காரணம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். உயிரிழப்பு எதிரொலியாக இதை பேரிடராக அந்நாட்டு ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது தொடர்பான கோப்பில் அவர் கையெழுத்திட்டுள்ளார். கென்யாவில் அரசுக்கு எதிரான போராட்டத்தின் போது 11 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். கென்யாவில் 35 ஆண்டுகளுக்கு முன் அரசுக்கு எதிராக இடம்பெற்ற போராட்டத்தை நினைவுபடுத்தும் வகையில் நேற்று கென்ய தலைநகர் நைரோபியில் மக்கள் போராட்டத்தில் இறங்கினர். இதன்போது அந்நாட்டின் தற்போதைய ஜனாதிபதி வில்லியம் ரூடோ பதவி விலகுமாறு அவர்கள் முழக்கமிட்டனர். பேரணியாக சென்ற போராட்டக்காரர்களை அங்கு பாதுகாப்புக்கு நின்றிருந்த போலீசார் முன்னேற விடாமல் தடுத்தனர். அப்போது இரு தரப்புக்கும் இடையே மோதல் மூண்டது. ஒரு கட்டத்தில் போலீசாரை போராட்டக்காரர்கள் தாக்க ஆரம்பித்தனர். இதையடுத்து கூட்டத்தை கலைக்க கண்ணீர் புகை குண்டுகளை வீசிய போலீசார் பின்னர் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். இதில் 11 பேர் உயிரிழந்தனர். ஏராளமானோர் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவத்தை அடுத்து கென்யாவில் பதற்றம் அதிகரித்துள்ளது.
பிரிக்ஸ் கூட்டணி நாடுகளுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த வரி அச்சுறுத்தல்களுக்கு சீனா மற்றும் ரஷ்யா கண்டனங்களை வெளியிட்டுள்ளன. பிரிக்ஸ் நாடுகள் மோதலுக்கான குழுவல்ல, எந்தவொரு மூன்றாவது நாட்டையும் குறிவைக்கும் நோக்கமும் இல்லை என்று சீனா தெரிவித்துள்ளது. அதன்போது வளர்ந்து வரும் சந்தைகள் மற்றும் அபிவிருத்தி பெறும் நாடுகளுக்கிடையே ஒத்துழைப்பிற்கான முக்கியமான மேடையாக பிரிக்ஸ் உள்ளது என சீன வெளிவிவகாரத்துறை பேச்சாளர் மாவ் நிக் சுட்டிக்காட்டியுள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் பிரிக்ஸ் நாடுகள் மற்றும் அவற்றுக்கு ஆதரவு அளிக்கும் நாடுகளுக்கு கூடுதல் 10% வரி விதிப்பதாக கூறியதற்கு பதிலளிக்க வகையில் அவின் இந்த கருத்துக்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து வெளியிட்ட மாவ் நிங், வர்த்தக போரும் வரி விதிப்பு போரும் எந்தவிதமான வெற்றியையும் தராது. வரிகளை மற்றவர்களை கட்டாயப்படுத்தும் ஒரு கருவியாக பயன்படுத்துவதற்கு சீனா எதிர்ப்பு தெரிவிக்கிறது. இது எந்த ஒரு தரப்புக்கும் பயனளிக்காது என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ட்ரம்பின் வரி அச்சுறுத்தலில் குறித்து கிரெம்ளின் தெரிவித்ததாவது, பிரிக்ஸ் நாடுகள் வேறு எந்த நாட்டையும் பாதிப்பதற்கோ பாதிக்க முயற்சிப்பதற்கோ ஒருபோதும் செயல்படவில்லை. ட்ரம்பின் அந்த கருத்துக்கள் நமக்கு தெரியும். ஆனால் பிரிக்ஸ் நாடுகளின் தனித்துவம் என்னவென்றால் அவை ஒரே மாதிரியான அணுகுமுறைகளையும் ஒத்த உலக கோணத்தையும் பகிர்ந்து கொள்கின்றன. அந்த ஒத்துழைப்பு எப்போதும் தங்கள் சொந்த நலன்களில்தான் அமைகின்றது. அது ஒரு மூன்றாவது நாட்டுக்கு எதிரான ஒரு செயல்முறைதான் என்றால் அது தவறான புரிதல் என தெரிவித்துள்ளது. வடக்கு காசாவில் எதிர்ப்பு படைகள் மேற்கொண்ட நடவடிக்கையில் 19 இஸ்ரேலிய இராணுவ படைகள் கொல்லப்பட்டு காயமடைந்தன. வடக்கு காசாவின் பெய்ட் கனூனில் நேற்றிரவு சாலையோர குண்டுவெடிப்பில் 5 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் 14 பேர் காயமடைந்ததாகவும் இஸ்ரேலிய இராணுவம் செவ்வாய்க்கிழமை அறிவித்துள்ளது. ஆரம்ப விசாரணையின்படி திங்கட்கிழமை இரவு 10 மணிக்கு பிறகு பெய்ட் கனூனில் சாலையோரத்தில் வைக்கப்பட்டிருந்த ஒரு குண்டு இஸ்ரேலிய துருப்புக்களை தாக்கியது. வீரர்கள் நடந்து சென்று கொண்டிருந்தனர், வாகனத்துக்குள் இல்லை. காயமடைந்தவர்களில் ஒருவர் உயர் இராணுவ அதிகாரி என்றும் இஸ்ரேல் ஊடகங்கள் வலியுறுத்தின. காசா பகுதியின் வடக்கிலிருந்து தெற்கே எதிரிகளுக்கு எதிராக நமது போராளிகள் நடத்தும் போர்க்களம் ஒவ்வொரு நாளும் அதற்கு கூடுதல் இழப்புகளை ஏற்படுத்தும் எனவும், சமீபத்தில் தனது வீரர்களை நரகத்தில் இருந்து விடுவிப்பதில் அது அற்புதமாக வெற்றி பெற்றாலும் பின்னர் அது தோல்வியடையக்கூடும் எனவும், இதனால் கூடுதல் கைதிகள் நம்மை விட்டு செல்லக்கூடும் என்றும் அவர் டெலிகிராமில் கமாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காசாவில் உள்ள துணிச்சலான போராளிகள் மற்றும் பாலஸ்தீனிய பொதுமக்கள் மட்டுமே அந்த பகுதியின் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியும் என்று கமாஸ் தெரிவித்துள்ளது. நெதன்யாகு எடுக்கக்கூடிய மிகவும் முட்டாள்தனமான முடிவு காசா பகுதிக்குள் தனது படைகளை வைத்திருப்பதாக இருக்கும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
எந்த ஒரு ஆக்கிரமிப்பிலிருந்தும் நாட்டை பாதுகாக்க ஈரான் பல ஆயிரம் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை பாதுகாப்பான இடங்களில் சேமித்து வைத்துள்ளதாக இஸ்லாமிய புரட்சி தலைவர் அயத்துல்லா சையீத் அலி கமேனியின் மூத்த இராணுவ ஆலோசகர் தெரிவித்துள்ளார். 12 நாட்கள் இராணுவ ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வந்த போர் நிறுத்தம் இருந்த போதிலும் ஈரான் மீது இஸ்ரேல் மற்றொரு தாக்குதலை நடத்தக்கூடும் என்ற தகவல்களுக்கு மத்தியில் எந்தவொரு சூழ்நிலைக்கும் ஆயுத படைகள் முழுமையாக தயாராக இருப்பதாக மேஜர் ஜெனரல் ஜாக்கிஸ் ரஹீம் சாஃபாவி திங்களன்று கூறியதாக மேற்கோளிடப்பட்டுள்ளது. கடற்படை மற்றும் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் குட்ஸ் படை போன்ற முக்கிய இராணுவ கிளைகள் அணி திரட்டப்படவில்லை என்றும் இஸ்ரேலிய தாக்குதல்களை ஆயுதப்படைகள் முறியடித்ததால் இராணுவம் அதன் முழு திறன்களையும் பயன்படுத்தப்படவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். தாங்கள் இதுவரை பல ஆயிரம் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை தயாரித்துள்ளோம், மேலும் அவற்றின் இடம் பாதுகாப்பானது என்றும் அவர் மேலும் கூறினார். அமைதியான அணுசக்தி மற்றும் ஏவுகணை உற்பத்தி ஆகியவை உள்நாட்டு அறிவு மற்றும் அறிவியலின் விளைவுகளாகும் என்றும் எனவே அவற்றை அழிக்க முடியாது என்றும் அவர் கூறினார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை ஒரு பொல்லாத மற்றும் குற்றவாளி என்று ரஹீம் சாபாவி வர்ணித்தார். அவர் தனது சொந்த நோக்கங்களை தொடர காசாவில் 60,000 பேரையும் ஈரானில் கிட்டத்தட்ட 1000 பேரையும் கொன்றுள்ளார். நெதன்யாகுவுக்கு எப்போது இருந்தாலும் நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம். இருப்பினும் நெதன்யாகு இஸ்லாமிய குடியரசு தூக்கி எறியப்படாமலும் பிளவுபடாமலும் மக்கள் கலைந்து செல்லாமலும் இருந்ததால் அவர் தனது அனைத்து இலக்குகளையும் அடைய தவறிவிட்டார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் சேதத்தை சந்தித்தாலும் அவர்களுக்கும் சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யா சரமாரி ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. கடந்த 24 மணி நேர தாக்குதலில் 10 பொதுமக்கள் உயிரிழந்த நிலையில் 38 பேர் காயமடைந்துள்ளனர். 100க்கும் அதிகமான ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியதாக உக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யா கடந்த சில நாட்களாக உக்ரைன் மீது அதிதீவிரமாக தாக்குதல் நடத்தி வருகின்றதும் குறிப்பிடத்தக்கது. கான்ஜூனிஸில் இஸ்ரேலிய படைகள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாக அல்குட்ஸ் ஆயுத பிரிவு உரிமை கோரியுள்ளது. பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தின் ஆயுத பிரிவான அல்குட்ஸ் பிரிகேட்ஸ் தெற்கு காசாவின் கான்ஜூனிஸ் நகரின் மையத்தில் ஒரு வீட்டுக்குள் தஞ்சம் புகுந்த இஸ்ரேலிய படைகளை குறிவைத்து தங்கள் படைகள் தாக்குதல் நடத்தியதாக கூறியுள்ளது. இந்த தாக்குதல் நேற்று நடத்தப்பட்டதாகவும் வழிகாட்டப்பட்ட ஏவுகணை மூலம் நடத்தப்பட்டதாகவும் அந்த குழு டெலிகிராமில் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவை கைது செய்ய வேண்டும் என நியூயார்க் மேயர் மம்தானி தெரிவித்துள்ளார். அமெரிக்கா சென்றுள்ள இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு மீது சர்வதேச நீதிமன்றத்தில் பிடியாணை உள்ளது. ஆகவே அவரை கைது செய்ய வேண்டும் என்று நியூயார்க் மேயர் மம்தானி தெரிவித்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மம்தானியின் இக்கருத்துக்கு கண்டனம் தெரிவித்த ட்ரம்ப், மம்தானி ஒரு சோசலிஸ்ட் அல்ல, அவர் ஒரு கம்யூனிஸ்ட். அவர் யூத மக்களை பற்றி சில மோசமான விடயங்களை சொல்லியுள்ளார். மம்தானிக்கு வெள்ளை மாளிகை வழியாகத்தான் பணம் வருகிறது. அவருக்கு வெள்ளை மாளிகை வழியாக பணம் தேவை. அவர் இப்படி நடந்து கொள்வது அவருக்கு நல்லதல்ல. இல்லையெனில் அவருக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படும் என்று தெரிவித்துள்ளார். ஆனாலும் மம்தானியின் இந்த கருத்துக்கு பல நாடுகளும் ஆதரவு தெரிவித்துள்ளன. மம்தானி மேயராக தெரிவு செய்யப்பட்டதிலிருந்து அவரை அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.